வணக்கம். Viduthalai Rajendran. மோடியினுடைய மத வெறுப்பு பேச்சுக்கு நாடு முழுவதும் கடுமையான கண்டனங்கள் எழுந்து இருக்கின்றன. மோடி பேசிய கருத்துகள் கூட அப்பட்டமான பொய், உண்மைக்கு மாறானவை என்று இன்றைக்கு ஆதாரபூர்வமாக செய்திகள் ஆங்கில ஏடுகளில் வெளிவந்திருக்கின்றன. மோடி சொல்கிறார், இஸ்லாமியர்கள் ஏராளமாக குழந்தைகளை பெற்றுக் கொள்கிறார்கள் என்று அவர் பேசியிருக்கிறார். ஆனால் உண்மை அதுவல்ல. மக்கள் தொகை கணக்கெடுப்பு விவரங்களை இந்து ஆங்கில நாளேடு இன்று அரசு தருகின்ற புள்ளி விவரங்களை கொண்டு வெளியிட்டு இருக்கிறது. அதில் ஏனைய மதத்தினரை விட இஸ்லாமியர்களுடைய குழந்தைகள் பிறப்பு விகிதம் என்பது 1% குறைவாகவே இருக்கிறது. இஸ்லாமியருடைய மக்கள் தொகை அதிகரிக்கவில்லை, அவருடைய குழந்தை பிறப்பு ஏனைய பிரிவினரை விட குறைவாகவே இருக்கிறது என்று அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரமே கூறுகிறது என்பதை ஆதாரத்துடன் அந்த ஏடு எடுத்துக்காட்டியிருக்கிறது. மற்றொரு கருத்து, மன்மோகன் சிங் இஸ்லாமியர்களுக்கு நாட்டின் சொத்துக்களை பிரித்து கொடுக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார் என்று மோடியின் பொய்யான அபத்தமான குற்றச்சாட்டு. ஆனால் 2006 மன்மோகன் சிங் என்ன சொன்னார் என்று சொன்னால், நாட்டின் வளர்ச்சியை தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், பெண்கள் மற்றும் சிறுபான்மையினர், குறிப்பாக இஸ்லாமியர்கள் உட்பட வளர்ச்சியை அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். விளிம்பு நிலையில் உள்ள மக்களுக்கான பகிர்வுதான் உண்மையான சமத்துவத்தை கொண்டு வரும் என்று மன்மோகன் சிங் பேசிய பேச்சை OBC, SC, ST, பெண்கள் இவைகளெல்லாம் தவிர்த்துவிட்டு இஸ்லாமியர்கள் என்பதற்காக மட்டும் அவர் சொன்னார் என்பதாக திரித்து பொய்யாக மோடி பேசியிருக்கிறார். அவரது பேச்சினுடைய உண்மையான டெக்ஸ்ட் அதையும் இன்றைக்கு ஆங்கில ஏடுகள் வெளியிட்டு இருக்கின்றன. ஒரு பக்கம் இப்படி இஸ்லாமியர்களுக்கு செல்வங்களை பகிர்ந்தளிக்கப் போவதாக காங்கிரஸ் மீது குற்றம் சாட்டிய அவர் உத்தரப்பிரதேசத்தில் போய் இஸ்லாமியர்களுக்கு சமாஜ்வாடி கட்சியோ மற்ற கட்சிகளோ எதுவுமே செய்யவில்லை, இஸ்லாமியர்களுக்கு துரோகம் அழைத்து விட்டது, நாங்கள் தான் இஸ்லாமிய பெண்களுக்கு முத்தலாக் நீக்கி சுதந்திரம் கொடுத்தோம் என்று நேர் முரணாக அதற்கு பேசியிருக்கிறார். தேர்தல் தோல்வியின் பயத்தின் காரணமாக எந்த கீழ்நிலைக்கும் செல்வதற்கு அவர் தயாராகிவிட்டார். மோடியினுடைய உளறல் என்பது இது ஒன்றும் புதிதல்ல. எத்தனையோ எடுத்துக்காட்டுகளை நாம் கூற முடியும். வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகத்திற்கு தலைமை தாங்கியவர் வஉசி என்று அவர் திருச்சியிலே சென்னையிலே ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கூட்டத்திலே பேசினார். ஆனால் உப்பு சத்தியாகிரகத்திற்கு தலைமை தாங்கியது வஉசி அல்ல, ராஜகோபாலாச்சாரி. குப்தர் வம்சம் பற்றி நாம் நினைக்கும் போது உடனடியாக சந்திரகுப்தரின் ராஜ்யம்தான் நமக்கு நினைவு வருகிறது என்று பாட்னாவிலே ஒரு உடனே பேசினார். சந்திரகுப்தர் குப்த வம்சத்தை சேர்ந்தவரே அல்ல, அவர் மௌரிய வம்சத்தை சேர்ந்தவர். மாவீரர் அலெக்சாண்டர் ராணுவம் உலகத்தையே ஆண்டு வெற்றி கண்டது. பீகாரில் அதே ராணுவம் தோல்வி அடைந்து ஓடியது என்று மோடி பாட்னாவிலே பேசினார். ஆனால் அலெக்சாண்டர் ராணுவம் கங்கையை கடந்து வரவே இல்லை, பீகாருக்குள் தோற்கடிக்கப்படவும் இல்லை. இப்படி பொய்யான செய்திகளை உளறி கொட்டுவது என்பது அவருடைய வழக்கமான பேச்சு என்றாலும் கூட இப்போது கேவலமாக மத வெறுப்பை தூண்டுகிற ஒரு பேச்சை பேசி இந்தியாவினுடைய ஒரு பிரதமர் இப்படி இருக்கிறாரே என்று உலக நாடுகள் எள்ளி நகையாடுகிற அளவிற்கு நாட்டை தலைகுனிய வைத்ததோடு இன்றைக்கு நாட்டிலிருந்து கடுமையான எதிர்ப்புக்கும் அவர் உள்ளாகி இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மனிதர் இந்த நாட்டில் மீண்டும் பிரதமராகிறார் என்று சொன்னால் அது ஜனநாயகத்திற்கு அவமானம், இந்தியாவிற்கு அவமானம். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.